வாங்க லதா வியூஸ்க்கு இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, மயிலார் அன்னைக்கு அம்மா எப்போவுமே வருஷம் வருஷம் செய்வாங்க இந்த சாம்பார். பூசணி கொடியை வச்சு வம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி பச்சை பயிறு ஒரு கால் கேஜி அளவுக்கு எடுத்து நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி பல்ஸ் ஆறுனதுக்கு அப்புறமா பல்ஸ் மோடில் விட்டு பருப்பு மாதிரி இந்த அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா புடச்சிட்டு சுத்தம் பண்ணி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பூசணி கொடி இந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து இந்த கொழுந்தை மட்டும் கிள்ளி எடுத்துன்னு வந்துடுங்க. மேலே நார் மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பருப்பு உடச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, கல் எதுவும் இல்லாமல். ஒரு வெங்காயம், நாலு தக்காளி. இப்போ இந்த பூசணி கொ கொடியோட கொழுந்து அட்டுன்னு வந்தோம் இல்லையா, அதை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வேணுனாலும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். காஞ்ச மிளகா போட்டால் நல்லது. இதை நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டு பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டும் இதில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப வேகணும்னு இல்லை, இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போது கல் உப்பையும், அதாவது ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு ஒரு முறை மட்டும் கரைச்சி எடுத்துக்கிறேன். அதை அதையும் சேர்த்துட்டு நல்லா கடைஞ்சிருங்க. நம்ம இந்த மாதிரி ரொம்ப நைஸாக கடையணும்னு இல்லை, இந்த மாதிரி கடையணும், அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது தாளிச்சிடலாம். அரை டீஸ்பூன் நெய்யும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு க கடலை எண்ணெயும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் வந்து கடுகு, அப்புறம் தாளிப்பு வடகம். வடகம் இல்லாதவங்க கொஞ்சம் பூண்டையும் வெங்காயத்தையும் இடித்து போட்டு சேர்த்துக்கோங்க. சீரகத்தோட கடுகோட சரியாக போயிடும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துட்டு இப்போ ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி அதையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கும். இந்த தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த சாம்பாரில் சேர்த்துட்டு இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா தள தளன்னு கொதித்து வந்த உடனே இதை வந்து சுட சுட சாதத்தில் அந்த சாம்பாரையும் கொஞ்சம் தயிரும் விட்டு சாப்பிடும்போது, நான் வாழைக்காய் ஃப்ரையோடு இன்றைக்கி சர்வ் பண்ணுறேன். அம்மா வந்து அப்போது எல்லா ஒரு காய்கறியும் காய்ங்கெல்லாம் போட்டு ஒரு பொரியல் பண்ணுவாங்க. அது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.